வணக்கம் நேயர்களே, 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுவீர்கள். மனசோர்வு அகன்று குதூகலம் தென்படும். எதிர்பாராத தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். வெற்றி உங்கள் பக்கமே. ரிஷபராசி நேயர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நாள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். காரிய தடைகள் விலகும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. திடீர் பிரயாணங்களால் அதிர்ஷ்டம். மிதுன ராசி நேயர்களே, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். மனதைரியம் தேவை. காரிய தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். கடகராசி நேயர்களே, மனதைரியம் அதிகரித்து காணப்படும். புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. சொந்த முடிவு வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேயர்களே, மனக்கவலை அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். துளாராசி நேயர்களே, மகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். உங்கள் நம்பிக்கைக்குரியவரால் பாராட்ட பெறுவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதானத்துடன் செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேயர்களே, தடைகள் விலகும். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புத்துணர்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். விருந்தோம்பல்கள் அதிகரிக்கும். புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய சூழல் தென்படுகிறது. கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய நட்பால் நன்மை உண்டு. மீனராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தூரெடுத்து செய்து மன ஆறுதல் தரும். திடீர் பிரயாணங்களால் நன்மை கிட்டக்கூடிய நல்ல நாள். இரவு பயணங்கள் போது அவதானம் தேவை.